Welcome to Standards YouTube channel.
August ஏழு புதன்கிழமை திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தின் இன்றைய தேங்காய் விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். தாராபுரம் சந்தையில் தேங்காய் வரவு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ரெண்டு ரெண்டு டன். இவை அனைத்தும் சாதாரண தேங்காய் வகையை சார்ந்தது. ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் முப்பதுக்கும் குறைந்தபட்சம் இருபத்தெட்டுக்கும் விலை போயிருக்கு. இதே இது நூறு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் ரூபாய் ரெண்டாயிரத்தி எண்ணூறுக்கும் அதிகபட்சம் ரூபாய் மூவாயிரத்துக்கும், ஆயிரம் கிலோ அதாவது ஒரு டன் தேங்காய் ரூபாய் இருபத்தெட்டாயிரத்துக்கும் அதிகபட்சம் முப்பதாயிரத்துக்கும் விலை போயிருக்கு. தேங்காய்களின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.